வணக்கம் bro,
வணக்கம் bro, welcome
வணக்கம் bro, welcome to
welcome to nammakatha.
to nammakatha.
இன்றைக்கு வந்து எங்கே போகிறோம்?
சன்னதியார்.
சன்னதி தான்
சன்னதி ஒன்றுக்கு நாங்கள் போகிறோம். ஏண்டா இன்றைக்கி வந்து சன்னதி சப்பரம். ஆனால் சன்னதி சப்பரம் உள்ளுக்கு போனால் போகிறோம், நாங்கள் போக போகிறோம். நாங்கள் இப்போ வந்து இப்போ வந்து ஏழரை ஏழரைக்கு எப்படி சன்னதி உள்ளுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கால போய் போகிறதுக்கு எப்படி உனக்கு எட்டரை ஒன்பது மணி தட்டுமுன்னு நினைக்கிறேன்.
போயிருக்கேன்.
ஏன்னா எங்களை முன்னுக்கு போனவங்களே மச்சான் நாங்கள் இப்போ தாண்டா சன்னதி என்ன பாலத்தில் நிற்கிறோம், அங்கால இன்னும் போயில்லைன்னு இப்போ எங்களுக்கு அடிச்சு சொன்னாங்க.
அதான் சொல்கிறாங்க.
அப்போயே விளங்கிட்டு ரைட் இன்றைக்கு எட்டு மணி ஒன்பது நான் எட்டரை ஒன்பது மணிக்கு தான் முருகனை போய் தரிசனம் செய்வோம்னு விளங்கிட்டு. சரி, இதான் நான் இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து திருவிழா, அதாவது சப்பரத்துக்குள்ள ஃபஸ்ட் டைமாக போகிறேன். என்னம்மா இருக்க போகிறோன்னே தெரியலை. எனக்கு தெரிஞ்சு காவடி நிறைய காவடி இருக்கு. நாங்கள் எங்களே எல்லாத்துக்கும் நிறைய காவடிஸ் போகுது, அதெல்லாம் நிறைய காவடியாக இருக்கும். சரி வாங்க ஃபுல்லாக போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இதில் நீங்கள் வாங்க கதைக்கிற கதையில் வந்து எந்த ஒரு தனி தனிப்பட்ட நபரையும் புண்படுத்த நோக்கில் கதைக்கல. இதான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் முதல் தரம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
முதல்ல வந்து லைக் பண்ணுங்க, சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
நீங்க சப்போர்ட் பண்ணா தானே இதை வெட்டு வேற.
சப்போர்ட் ஒன்று தண்ணுங்க.
இந்த
சரி வாங்க வீடியோக்குள்ளே போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள. ஆ ஆ ஆ ஆ வெடுவியலாதல் உனக்கானு தான் இல்லாம
வருகின்ற
அண்ணா ஆடப்பா.
நாங்கள் எப்படி சும்மா உருட்டி உருட்டி உருட்டி.
ஐயா சாய் சாய்.
ஆ கோவிநாத் அங்கால வந்திருப்பீங்க என்ன? அந்த ரோட்டுக்கும் அந்த ரோட்லயும் வந்திருப்பீங்க என்ன?
மனதிலே தென்படுகிறது. மருத காடுகள் நிறைந்த இடம் இந்த தொண்டைமனாறு. அதிலே ஒரு பூவரச மரம் நீண்டு நெடிந்திருந்தது.
பாலத்துல நடந்து போயிட்டு ஐயா.
அந்த பூவரச மரத்துக்கு அருகிலே ஆற்றங்கரையோரம், ஆற்றங்கரை இக்கரையிலும் அக்கரையிலும் தாண்டக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. அந்த நேரத்தில் போய்த்தான் அவள் தன்னுடைய அற்புதத்தை காட்டி வருகிறாள். அப்படியாக இருக்கப்பட்ட கண்ணகியின் பொங்கல் விழா நடைபெற்று அது மாத்திரமல்ல, அபிவிருத்தியை ஆலவிலையிலே முருகப்பெருமானை வழிபட்ட கதிர்காமருக்கு பூஜை கொடுக்கிறார் முருகப்பெருமான்.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்?
खत्म, bye bye, tata, good bye.
சாமி கும்பிடாங்க இல்லை, பொம்பளை பிள்ளைல வாங்க நிக்கிறாங்களப்பா லைன்ல. வாங்க வாங்க ஐயா, நாங்க முருகனை பார்ப்போம். ஆ வாங்க.
வாங்க செல்லுவோம். வந்து அடியா இருக்கும். ஆ சும்மா இருக்கிறீங்களே?
ஓ சும்மா இருக்கிறோம். என்ன என்ன
அன்றைக்கு ஒரு ஞானி சொல்லி இருக்கிறார் என்றால் அந்த அளவு அற்புதம் நிறைந்த ஒரு புனித மண்ணை எவ்வளவு கேவலமாக்கி இருக்கிறோம் பாருங்கள். ஒவ்வொருவரும் புண்ணிய பாடல்கள் எத்தனை தஞ்சைகளை நாங்கள் இருப்போமானால் முருகன் நம்மோடு பேசுவார்.
ரெண்டடி பாலம்
அடியவர்களே, வரலாற்றிலே இந்த செல்வச்சன்னதியாருடைய இன்னொரு அற்புதம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கதிர்காமத்தினுடைய கொடியேற்றம் என்பது இடம்பெறுவது. அந்த கொடியேற்றம் இடம்பெறப் போகிறது என்றால் இந்த கலியுகத்திலே இதை நம்ப முடியுமா என்று கேட்பவர்கள் நம்ம.
இறங்கி யாரு நீ? இறங்கி யாரு? ஓ இறங்கி யாருங்க நீங்களும்?
எடுக்கிறேன் ஒரு
அலையன திரண்ட மக்கள் சன்னதியில்.
ஏங்க சன்னதி வாங்க, தனத்தை பாருங்க, எறும்பு கூட்டம் மாதிரி நிக்குதுங்க. அடே சாவ
நாளைக்கு தேர் வாங்க. பரவ முட்டலாம் சரி. கோயிலுக்கு வந்தா முருகனை கும்பிடணும், போன் பார்க்க கூடாது. ராசா
இதுல என்ன பத்து கஸ்டமர்.
ஓசியில டீ கொடுக்குறாங்க, தான் குடிக்கிறோம்.
அதுல நாங்கள் முதலிடம், அதுல நாங்கள் முதலிடம்.
கோயில்ல எங்க ஓசியில கொடுத்தாலும் அங்கே நேரம் முன்னுக்கு நிற்பானுங்க.
என்ன என்ன மாயமும் மந்திரமோ தெரியல. சின்ன வயசுல இருந்து ஓசில என்ன நாங்கெல்லாம்
இல்ல என்ன என்ன ஒரு பிரச்சனை, டீ கிடைச்சிட்டு சோட்டி என்ன ஓசியில தாராங்க இல்லையாப்பா? என்ன இல்ல இல்ல என்ன சுட்டி செஞ்சதுல ஒரு ஒரே போல ஊத்தினாலும் கொஞ்சம் நெஸ்கேவே போட்டு வந்தா நல்லா இருந்திருக்கும்.
யாருக்கும் மறக்க மாட்டோம். ஏய்
ஓசியில ஒன்று கலந்து தந்துட்டாங்க.
கழனி தண்ணி தந்தாலே குடிப்ப ஓசியில நீ இதுல விட நெஸ்காபி கொஞ்சம் கூட போடுறது.
அவன் பிளேனியோட தெரியல டீ தந்துக்கிறான்டா.
ஏ முந்நூறு டேய் பேசாம அதால அதால போய்க்கலாம் போல இருக்கிறா.
அப்பதான் சொன்னான் இது கிட்ட வந்து சுட்டி யாரா சொன்னாரு?
நான் சொன்னா தானே பரவாயில்ல போக அதுக்காக அந்த கேஸ் திறந்துருப்பாங்கடா.
நம்ம கதை நம்ம கதை யூடியூபருக்கு நாங்க சுய தான் இல்லையானு அதான் இப்படி
இப்ப
அந்த அப்படி அந்த கையில அப்படி அந்த கையில நீ இதை எப்படி எனக்கு வளமில்ல வைக்கிறா.
அறிவே இல்லை, இன்றைக்கு அறிவே இல்லை.
அந்த கையில நீ கேமரா அப்படி அவன் பேட்டியை பிடிச்சு
இங்க இத விட்டா இத விட்டா
பள்ளிக்கு போன மாதிரி பேக்கு கொலைக்கு தெரியுது.
டாவ் இவர் ஒருத்தர் பள்ளிக்கு நான் போயிட்டு வரேன். கடையில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டு விற்கலாமே, நடத்துல விற்கிறீங்க எழுநூறுவாய்க்கு.
அதான் நட்டத்துல விற்கிறார். வா சொல்லுங்க, யாரு புத்திமதி யாரா சொல்லுங்க.
சரி பரவாயில்ல, இருநூற்றி ஐம்பது முந்நூறு ரூபாய்க்கு தரும் பரவாயில்ல.
அதான் கொஞ்சம் டீ, ஆனால் டீ மா சீனி மட்டும் மட்டும் இருக்கிறேன் கூட போட்டுக்கணும்.
ஓசிட்டி is very tasty.
தேதி நீ அங்கால ஊற்றி போட்டு பேசாப்பா.
ஓவி நீங்களா கேமராவில் நீட்டாக வருவேன் வாரா இல்லை? ஆ அப்படின்னு தான் நீட்டாக வருவேன்.
இப்படி சொல்லி சொல்லியே உடம்பு ரணங்களும் ஆக்கிட்டாங்க சார்.
ம் இல்லை எனக்கு அப்போதான் வேற அட பாலத்துக்கு அங்கால சனம் இல்லையேப்பா. ஆனால் உண்மையில எட்டு மணிக்கு வந்து கேகேஎஸ் ரோட்ல விட்டு கேகேஎஸ் ரோட்ல இருந்து ஆட்டோவில் விட்டுறாங்கண்ணா.
பத்தரை பொருட்கள் நடந்து காலையில இருந்து முட்டிக்கெல்லாம் நோகுது.
இல்லை இல்லை கோ கோயிலுக்கு வந்து நாங்கள் வர்றாங்களே எட்டரை ஒன்பதரை
இங்கவா இங்கால எங்க ஓசிடி கொடுக்குறாங்க, தேர்தல் முடிய போகுது.
இல்லை.
ஒரிஜினலுக்கு தேர்தல் போகுது.
அட அப்ப வீணா இந்த கப்பை கொண்டு வந்த வேற எங்க வாங்கலாம். ஓசிட்டி டே ஓசிட்டி பிளான் கேன்சல் ஆயிட்டுது சார்.
அதுக்கு தான் கொண்டு அதுக்கு தான் கொண்டு வந்து
அதான் இந்த கேஸ் ஸ்டைலை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவிடலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செயற்படுவோமே.
நீங்கள் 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 பதிவிடுற கருத்தை பொறுத்து எங்களோட நம்ம கதை யூடியூபர் எப்படி தலைமுடிய
கோழி
ஏன் அவர் என்ன சொல்றாங்க?
வருவேன்னு.
என்ன படத்துல
இது என்ன இது கோழி சூப் தாடா?
என்ன இது என்ன இது கோழி சுத்துன இதுகளை போட்டு விடல மச்சான்.
ஃபங்கு சார், ஃபங்கு ஃபங்கு சார். அது என்னடா அதெல்லாம் வட சென்னை படத்துல வந்தா மட்டும் பாக்குறீங்களா? இதில் போட்டா என்னப்பா பிரச்சனை?
உண்மையா சொல்லுங்க, எங்களை மாதிரி யோசிட்டிக்கு எத்தனை பேர் வர்றீங்க கோயிலுக்கு?
உண்மை கதை. ஆனா அதுவும் இப்போ என்னென்ன என்ன நேரம்
பத்தரை.
பத்தரைக்கு ஓசிடி. அதுவும் மல்லி தண்ணி மல்லி மல்லி விடாது. என்னது கோபிய
I don't know.
யாரோ தெரியா தந்தானுகள் குடிக்கிற மந்தெல்லாம் வந்தான்
உண்மையா போய் அதுக்காக நம்ம கதை யூடியூப் பிரபலமான நம்ம கதை யூடியூப் படத்துல குளிச்சு காட்டுவாங்க.
கரையா வந்து டேய்
வளையடா பாவமாரா ஓட்டாம்.
டேய் இந்த டேய் போன்
ஆ பிரிந்தாண்ட பேக் இருக்கு.
ஒரு போதான் போனும் பாடு.
இந்த சனத்தை பார்த்தா வீட்டை போகாம பெருமை.
அப்ப இங்கே வருவோமே காலம் இங்கே வந்து காவடி ஊத்து நீ.
இங்கே மடுக்கலாம், இங்கே சப்ஸ்கிரைப்
சனத்தை சனத்தை பேர் எப்படி பாலத்துல போகுது.
பாலத்தை சென போய் இப்ப நாங்க அந்த சனத்துல கூட்டத்தை எங்க இடம் கிடக்கு.
நெக்ஸ்ட் ஒன். ஆனா இது நடங்க
ஆ இதை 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 கொண்டு தெரிய
ஆல்வேஸ்
இது கொண்டு
முடியாது.
என்ஜாய்.
தெரியலாம கிடக்கு. என்ன கொடுத்துட்டு போக வேண்டிய ஜோக்கு. பாருங்கள் சிறகடிப்போம் நாங்கள்.
வந்து அம்புட்டோம்.
ஏ முட்டி விட்டுருக்கு போற ஐடியா எனக்கு இன்னைக்கு.
இந்தியோட நம்ம யூடியூபர் பத்து நாளைக்கு யூடியூபர் ஆ செஞ்சிருப்பார்.
சும்மாவே அப்படிதான் நானே கிடக்குறேன்டா. நாலஞ்சு நாளைக்கு ஒரு அங்காளி பார்க்க முட்டி பாக்குறேன்.
இனி ஒரு மாசத்துக்கு டியூட்டி பார்த்தாலே மறைவு.
எங்கட நம்ம யூடியூபர் நாலஞ்சு நாளைக்கு ஒரு எட்டிக்கார எட்டி பார்க்கறது காரணமே நீங்கள் தான். நீங்கள் பாக்குறீங்க, வீடியோ பாருங்க, ஒரு லைக் இல்லை, சப்ஸ்கிரைப் இல்லை, என்ன ஈராது.
இந்த சா இல்ல இல்ல இந்த டீ எத்தனை பேர் குடிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல நெஞ்ச தொடுற மாதிரி பதிக்குள் வைக்கிறான் மச்சான் அனுவன் எனக்கு. ம் இவரை அதான் சப்போர்ட் தாங்க.
சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. சன்னதி வந்தாக்க சன்னதி வந்தாக்களே பத்து பேர் இப்படி செஞ்சீங்கன்னாலே நம்ம யூடியூபர் நாளைக்கு உங்களுக்கு
சப்போர்ட் இல்ல தீபா தீபா சப்போர்ட்
ஆ பேருந்து நாளைக்கு நீங்க சன்னதி வரைக்கும் இப்படி ஒரு டீ உங்களுக்கு வாங்கி தருவார்.
நீங்க நாளைக்கு வந்து இப்படி நம்ம கையில் சொன்னீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீயா டீ தருவாங்க.
பேருந்து கப்பும் கழுவி கொடுத்துட்டு போவீங்க.
இல்ல நம்ம சொன்னா ரெண்டு போயிடுச்சு.
பேருந்து கப்பும் கழுவி கொடுத்துட்டு போவீங்க.
நீ நிமித்தி எடுக்கணும், கையில் நொத்தி வச்சுக்க கூடாது.
போய்
ஏன் இப்படி எடுக்கிற? நீ கீழே கொஞ்சம் முறக்கடா, அப்படி வச்சிடு.
நாங்க அதுக்காலே வந்துக்கிறோம் கையில காயத்தோட
இல்ல உண்மையில வந்து அதுக்கால அந்த பாலத்தால வந்திருந்தா நீங்க எவ்வளவு கம்ஃபர்டபுளா வந்திருக்க மாட்டீங்க. ஃப்ரீடம்
கம்ஃபர்டபுளா கம்ஃபர்டபுளா
கம்ஃபர்டபுள்.
ஓ கம்பாட் கம்பாட் கம்பாட்.
கண்ண பாரு.
இது இண்டையான் இண்டையான் இண்டைக்கு இண்டைக்கு இங்க நடந்து வேத்துட்டதுனால ஹெம்பட் போட்டு உடுப்ப துவைக்கணும்னு சொல்றேன்.
போன பறி போன பறிச்சு போனா சிரிக்கும் மேக்கிங்காலே.
நம்ம கதை யூடியூபர் உங்களோட ஒப்பீனியன் என்ன?
இல்ல மச்சான், நீங்க சுதந்திரமா வந்திருப்பீங்களா அந்த நெரிசலுக்கு? அதான் நீங்க அப்படி ஃப்ரீயா குடிச்சு வந்தாங்க.
ஐயோ சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வாங்கி கொடுத்தாச்சாப்பா. நீங்களும் வாங்கி கொடுக்குறீங்களா சுதந்திரம்?
உனக்கு மேல கேமராமேன் ட்ரைனிங் ஒழுங்கா தரணும், சத்துக்கு புத்தி பிடிக்காத நீ எனக்கு.
ஐயோ சார் இவன் புதுசா வேலையை கொண்டு வந்து என்ன பிடிக்க பிடிக்க நங்க பிடிக்கிறது பிடிக்கிற ஆடு
அது மச்சான் எனக்கு வந்து கோயில வந்து கொஞ்சம் ஏ பொறாம அந்த எங்கட ஹேர் ஸ்டைல பார்த்துட்டு எல்லாரும் தீச்சு போட்டாங்களடா.
ஆமா இந்த கோழி சுத்த பார்த்து நிகழ்ச்சி மாட்டேன்.
ஆளை பாருங்க ஒருக்கா.
எங்களுக்கு எனக்கு என்னடா குறை, எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை? தலை சும்மா நாங்களாம் அப்படியே தலைமுடி கழட்டி போட்டு வந்திருந்தா ஷாருக் கான் மாதிரி இருப்போம்.
நம்பிட்டீங்களா நீங்க? காய்ஸ்
முண்டமின ஷாருக் கானை பார்த்தது இல்லை என்ன?
காய்ஸ் முன்னுக்கு ஒரு காவடி வேற வருது.
காய் எடுத்து காவடியை காட்டுறோம் பாருங்க. உண்மையில வந்து நீங்கள் திருவிழாக்களை சென்னைக்கு வந்தீங்கன்னா உண்மையில நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இதான் எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம், அதாவது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. என்ன மாதிரி
அது உண்மை, அது உண்மை.
அது உண்மை சீரியஸா, அது ஒரு உண்மை. முருகன்டா நீங்க அருளும் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு இவ்வளவுக்கு சனம் பெருமாண்டு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லை. கையில கையா கையில எனக்கு அவ யோசிச்சு வேற வெஞ்சச்சுன்னா எப்படி போகும்னு.
அப்ப எனக்கு வேற எப்படி இருக்க முடியும் காய்? ஓ எல்லாம் ஒண்ணு. சரி.